அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளின் முதலாம் பிரிவான அறத்துப்பாலில் இருந்து இரண்டாம் இயலான இல்லறவியலில் உள்ள ஐந்தாம் அதிகாரமான விருந்தோம்பலின் பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – இல்லறவியல், அதிகாரம் விருந்தோம்பல். அறநூற் பாகுபாட்டின்படி அறம், பொருள், இன்பம், வீடு என வரிசைப்படுத்தப்பட்ட உறுதிப்பொருள் நான்கனுள் முதலான அறத்தை கடைப்பிடிக்கும் இரு வகை வாழ்க்கை முறைகளையும் கூறும் பெரும் பகுதி அறத்துப்பால் எனப்பட்டது. இல்லறவியலின் பொருள்: இருவகை அற வாழ்க்கைகளுள் இயல்பானதும் பெரும்பான்மையானதும், உலக நடப்பிற்கும் துறவறத்திற்கும் இன்றியமையாத துணையாவதும், உலகில் உள்ள ஐம்புலவின்பமும் நுகர்வதும், முறைப்படி கடைப்பிடிக்கப்பெறின் வீடு பேற்றையும் தருவதும், நல்லறமென்று உயர்ந்தோராற் சிறப்பிக்கப் பெறுவதுமான இல்லற வாழ்க்கையின் இயல்பை கூறும் சிறு பகுதி. விருந்தோம்பலின் பொருள்: இல்லறம் நடத்தும் கணவனும் மனைவியும் அன்புடையவராயிருந்து நம் இல்லத்திற்கேனும் ஊருக்கேனும் புதியதாக வந்த உயர்ந்தோரையும் அவர் தங்கும் சில பல நாட்கட் அவர் தகுதிக்கும் நம் நிலைமைக்கும் ஏற்ப உதவி பேணுதல். குறள் எண் எண்பத்தி ஆறு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. விளக்கம்: வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவருக்கும் நல்ல விருந்தினராவான். வாழ்க வளமுடன். மனதை எப்பொழுதும் மகிழ்வாக வைப்பது நன்று. தொடரும் விருந்தோம்பல் அதிகாரத்தின் அடுத்த குறள். நன்றி.